வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்காயன் என்ற யூடியூப் சேனலில் அடியேன் பதிவிடப்பட்டிருக்கும் அனைத்து வீடியோ பதிவுகளும் இனி பதிவிடப்படக்கூடிய அனைத்து வீடியோ பதிவுகளும் தர்மசாஸ்திரத்தின் அடிப்படையில் இப்படித்தான் மனிதனாகப்பட்டவர்கள் வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டிருக்க வேண்டும் என்று நாம் அனைவரும் க்ஷேமமாக இருப்பதற்கு வழியானது எதுவோ அதைத்தான் பதிவிடப்பட்டு வருகின்றோம். ஆகவே அனைவரும் நமது சேனலில் தினந்தோறும் பதிவிடப்படக்கூடிய அனைத்து வீடியோ பதிவுகளையும் பார்த்து லைக் பண்ணுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை அமுக்குங்கள் என்று தங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். நமது சேனலில் இன்றைய பதிவானது மாசி மாதத்தில் ஸ்ரார்த்த திதியாக இருக்கக்கூடிய Thithidvayam பற்றிய முழு விளக்கம்தான் இந்த வீடியோ பதிவு என்பதை அனைவருக்கும் அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். ஸ்ரீராமஜெயம். மாசி மாதம் Thithidvayam பற்றிய முழு விளக்கம். வேத தர்ம சாஸ்திரத்தில் நாம் அனைவரும் நமது பித்ருக்களுக்கு வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்ருகர்மாக்களாகிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை ஒவ்வொரு தமிழ் மாதமும் அமாவாசை என்று மறுதினமானது மறு தமிழ் மாதம் ஆரம்பித்துவிடும். அந்த தமிழ் மாதத்தை மையமாக வைத்துத்தான் நாம் அனைவரும் ஸ்ரார்த்த திதியை கடைபிடிக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டுள்ளது. அதைத்தான் நமது சேனலிலே பெறவிடப்பட்டு வருகின்றோம். விஸ்வாவசு தமிழ் வருஷம் மாசி மாதம் ஒன்பது பதினொன்று ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறாம் நாள் இருபத்தி ஒன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சனிக்கிழமை.
இந்த விஷயமானது ஸ்ரார்த்த திதிக்கு மட்டும் பங்குனி மாதமாக தாங்கள் அனைவரும் கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஸ்ரார்த்த திதியானது பால்குண மாச பங்குனி மாதம் சுக்லபக்ஷ வளைபிறை சதுர்த்தியாம் மற்றும் பஞ்சம்யாம் பஞ்சமி திதி திதித்வயம். இந்த பிரபஞ்சத்தில் பூலோகத்தில் மனித பிறவிகளாக பிறந்த தாங்கள் அனைவரது குடும்பத்திலும் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ பங்குனி மாதம் சுக்லபக்ஷ வளவிரை சதுர்த்தி மற்றும் பஞ்சமி திதி மரணித்து இறந்து இருப்பார்களே ஆனால் இவ்விரு திதிகளில் இறந்தவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்ருகர்மாக்களாகிய ஸ்ரார்த்தம் திதி தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் செய்ய வேண்டும். ஏனெனில் பங்குனி மாதம் சுக்லபக்ஷ வளவிரை பஞ்சமி திதியானது மறுநாள் பிற்பகல் பன்னிரெண்டு மணி பதினெட்டு நிமிடம் வரை தான் இருக்கின்றது. ஆகவே தங்களது குடும்பத்தில் பங்குனி மாதம் சுக்லபக்ஷ வளவிரை பஞ்சமி திதியில் இறந்தவர்களுக்கு தாங்கள் அவர்களுக்கு வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்ருகர்மாக்களாகிய ஸ்ரார்த்தம் திதி தவசம் ஆகியவற்றை அன்றைய தினத்தில் நிச்சயமாக கண்டிப்பாக செய்யக்கூடாது. காரணம் என்னவென்றால் அன்றைய ஸ்ரார்த்த திதியானது அன்றைய தினத்தில் சூரிய உதயத்திலிருந்து இருபத்தி இரண்டு நாழிகை இருக்க வேண்டும். அதற்கு குறைவாக இருந்தால் அந்த திதியில் இறந்தவர்களுக்கு நமது பித்ருக்களுக்கு அன்றைய தினத்தில் இந்த பித்ருகர்மாவை வருஷா வருஷம் செய்யக்கூடாது என்று வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. வாழ்க வளமுடன் நலமுடன். இனிய ஆசீர்வாதங்கள். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபமஸ்து ததாஸ்து.